இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மனித வாழ்வுக்கு தேவையான மூன்று இருக்கும். என்னன்னு சொல்லுவாங்கன்னா, முன்னோர்கள் சொல்லி வச்சது உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை. இது மூணு அவசியமான ஒன்றாக நம்ம சொல்லுவாங்க. அந்த உடுத்த உடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடுத்த உடை வந்து எதுல இருந்து வருதுன்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது. இதுதான் நம்ம பார்க்குற பாருங்க, பருத்தி செடி, பருத்தி செடியோட அந்த பருத்தி தோட்டத்துல தான் நம்ம இருக்கோம். இப்போ பாருங்களேன், இது ஃபுல்லாக பருத்தி நட்டிருக்காங்க. இதுல வர காய்கள்லேருந்து வெடிச்சு வரக்கூடிய பஞ்சத்தான் எடுத்து பருத்தியாக நூலாக நூத்து நம்மளுக்கு ஆடையாக, பலவித ஆடைகளாக பயன்படுத்த முடியுது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பருத்தியோட விதையிலிருந்து பாலில் பருத்தி பால் காட்டன் மில்க்குன்றது நிறைய இடத்துல கிடைக்கும். இது ரொம்ப நல்லது இந்த காட்டன் மில்க்கு. இதுக்கான மருத்துவ குணத்தையும் நான் அப்புறம் சொல்றேன். இப்போ பாருங்க, நம்ம பார்க்கக்கூடியது ஆண் பருத்தி. இதுல ஃபுல்லாக ஆண் பருத்தி பாருங்க. அந்த செடியோட உயரத்தை பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்குது. என்னோட உயரமாவே இருக்கு செடிகள்லாம். இங்க பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இந்த செடிகளோட இலைகளையும் பாருங்க, விசித்திரமா இருக்கு பார்க்கறதுக்கு, பெருசா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு. இங்க பாருங்க, பெருசா இருக்கு. அதே மாதிரி பூக்களை பாருங்க, மஞ்சள் கலர்ல பார்க்கறதுக்கு பூக்கள் நிறைய பூத்திருக்கு. இப்போ இந்த பூக்கள்ல இருக்க, அதாவது இந்த பூக்கள் இப்போ ஆண் பருத்தியோட பூ இந்த மாதிரி இருக்கு, பெண் பருத்தி பக்கத்துல இருக்கு, அதையும் காமிக்கிறேன் பாருங்களேன். பெண் பருத்தி பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. ஏன்னா இதுல காய்கள் நிறைய வரணுன்றதுக்காக அந்த ஆண் பருத்தியை பக்கத்துல நட்டு வச்சிருக்காங்க. அந்த இதுதான் பெண் பருத்தி பாருங்களேன். இந்த பூக்களை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதோட இலைகளை பாருங்க. இலைகள் வந்து அதே வடிவமைப்பு அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் இலைகளோட வடிவம் கூடுதலாக அது காணப்படுது. ஏதாவது காய் இருக்கு பாருங்க, இதான் பருத்தி காய் இருக்கு பாருங்க. இது இன்னும் முத்தணும், முத்திருச்சுன்னா இதுல வெடிச்சு பஞ்சா வரும். இதை எடுத்து தான் நம்ம மில்லில் கொண்டு போய் நூலா நூற்று ஆடைகளாக நம்மளுக்கு கிடைக்குது. இந்த பருத்தி தோட்டத்தில் தான் இருக்கும். அது ஆண் பருத்தி பெண் பருத்தி ஒரே தோட்டத்தில் பயிரிட்டு இருக்காங்க. அதை காயம் காமிக்கிறதுக்காகத்தான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம் பாருங்க. அந்த பருத்தி பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பருத்தி பூக்களும் பருத்தி செடிகளும். இது பார்த்தீங்கன்னா இனி வர மாசத்துல, வெயில் மாசத்துல தான் இது வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிச்சிச்சுன்னா வெடிச்சு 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 இருக்கும். எடுப்பாங்க. இதை எடுத்து எடுத்து சேர்த்து வச்சு மில்லுகளை கொடுப்பாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த பருத்தி எடுத்த பிறகு அதோட விதைகள் இருக்கு பாருங்க. அந்த விதைகளை எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணா, கடையில கிடைக்கும் இந்த விதைகள். இந்த விதைகளை வாங்கி அரைச்சு பாலை எடுத்து அதுல பருத்தி பால் காய்ச்சி சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு வலுவை தரக்கூடியது. ரெண்டாவது இந்த சளி கபமெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. எப்படி காய்ச்சணும் அப்படின்னா, அந்த பருத்தி ஊற வச்சு முதல் நாளே ஊற வச்சு அரைச்சு புளிஞ்சு சாறு எடுத்து அதில் சுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அது கிடைச்சா நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லது. இந்த காட்டன் மில்க்குன்னு நிறைய இடத்துல கிடைக்கும். இப்போ நம்ம பருத்தி செடிகளை பார்த்தோன்னே அதை நம்மளுக்கு அதை சொல்ல இதில் மருத்துவ பயனும் இருக்குது, நம்மளோட மானத்தை காக்க ஆடையும் அதில் தயாரிக்கப்படுது. பாருங்க, பருத்தி செடி எப்படி அழகா இருக்கு பாருங்க. தோட்டத்தை பாருங்க, ஃபுல்லாக பருத்தி தான் அதெல்லாம். இதுல ரெண்டு பருத்தி இருக்கு, ஆணும் இருக்கு பெண்ணும் இருக்கு பாருங்க. காய்கள் தான் நிறைய இருக்குதுல.